ஏன் சொர்க்கவாசல பரமபத வாசல்னு அழைக்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா? இந்த காணொளிய முழுவதும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமான ஒரு தகவல் உங்களுக்காக வீடியோ முடிவில் இருக்கு. வாங்க சொர்க்கவாசலை பற்றி பாப்போம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல், அதாவது உத்திரவாசல் அல்லது வடக்கு வாசல் வழியா நுழைஞ்சா நமக்கும் வைகுண்டம் சென்ற பாக்கியம் கிட்டும். இந்த வாசலுக்கு வடக்கு வாசல்னு பேர் இருக்கிறதுக்கும் சொர்க்கவாசல் மறுபெயர் பரமபத வாசல்னு சொல்றதுக்கு சம்பந்தம் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பரமபதம் அப்படிங்கிற சொல்லுக்கு பரமபாதம்னு பிரிச்சு அர்த்தம் வரும். பரமனின் பாதம், பெருமாளின் பாதம்னு பொருள். வைகுண்டத்தில் திசைகள் கிடையாது. 8 திக்கும் பெருமாள் கட்டுப்பாடுல தான் இருக்கு. ஆனால் அனந்த சயனம் நிலையில் பெருமாள் கிழக்கை நோக்கி படுத்திருந்தால் அவர் பாதம், அதாவது பரமனின் பாதம் வடக்கில இருக்கும். வைகுண்டத்துக்கு வடக்கு வாசல் வழியா வர்றவங்க முதலில் தரிசனம் செய்வது பெருமாளின் பாதமே. எனவே வடக்கு வாசல் எனப்படும் சொர்க்கவாசலின் மறுபெயர் பரமபாத வாசல், அதாவது பரமபத வாசல். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஸ்வர்க்கவாசல் வழியா நாம நுழையறப்ப பெருமாளின் திருவடியை நாம சரணடைந்ததை குறிக்குது இந்த பெயர். இருங்க, இதையும் கேட்டுட்டு போங்க. ஸ்ரீரங்கநாதர் ஏன் தெற்க நோக்கி தரிசனம் தரார்னு தெரியுமா? தெரியணும்னா ஸ்ரீரங்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் எங்க வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுக்காக Ram's Temple Vlogs.